தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சாலையில் நடைபெறும் விரிவாக்க பணியால் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னை கன்னியாகுமரி தொழிற்பேட்டை சாலை விரிவாக்க பணிகள் பகல் நேரத்தில் நடப்பதால் பொதுமக்கள் அவதி அடைந்திருக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயம்பேட்டை பகுதியில் சாலை விரிவாக்க பணிகள் நடப்பதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அது தொடர்பான அண்மை செய்திகளை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பத்மநாபன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் பத்மநாபன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பாஷா. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் பகுதியில் உள்ள செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வந்து கன்னியாகுமரி விரிவாக்கம் பணி, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி விரிவாக்கம் பணிகள் தொழிற்பேட்டை சார்பாக அந்த பகுதியில் வந்து தற்போது விரிவாக்கம் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஐயம்பேட்டை மற்றும் ஏகனாம்பேட்டை போன்ற பகுதிகளை வந்து முத்தையால்பேட்டை ஆகிய பகுதிகளில் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தினந்தோறும் மாலை நேரத்தில் இந்த பணிகள் நடைபெறுவதால் வேலைக்கு அங்க அந்த தொகுதி அந்த பகுதி முழுவதும் உள்ளவர்கள் வந்து ஸ்ரீபுரம் தொகுதி மற்றும் ஸ்ரீபுரம் மற்றும் ஒரடகம் படப்பை போன்ற பகுதி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்து வேலைக்கு செல்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இந்த பகுதியிலிருந்து செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய பகுதி செல்லக்கூடிய வாகனங்களிலும் மற்றும் கல்லூரிக்கு செல்பவர்களும் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து மாலை நேரத்திலும் வந்து இரவு முழுவதும் இந்த பணிகள் நடைபெறுவதால் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. தொடர்ந்து 5 கிலோமீட்டர் தூர அளவுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் இந்த போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. பல முறை இந்த மக்கள் வந்து நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் இந்த பணிகளை மாலை நேரத்திலே தான் இந்த பணிகளை தொடங்கி நடைபெற்று வருவதால் இங்கு கல்லூரி சென்று விட்டு வரும் மாணவ மாணவிகளும் மற்றும் வேலைக்கு செல்பவர்களும் இரவில் வருவர்களும் விபத்து ஏற்படுவதாகவும் இதனால் வந்து பல நேரங்களில் விபத்து ஏற்பட்டு அவர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதால் இந்த பகுதி மக்கள் தொடர்ந்து இரவில் வந்து முழுமையாக இந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்றும் இந்த மாதிரி மாலை நேரத்திலிருந்து இரவு 10 மணிக்குள் நடைபெறுவதால் இந்த பணிகளால நாங்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் கல்லூரியில் சென்று விட்டு வருவதற்கு ஒரு ஆபத்தான முறை ஏற்படுவதாகவும் இதனால இந்த மறுபடியும் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் இதை வந்து தடுக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் கோரிக்கையா இருக்கிறது. பாதுஷா.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயம்பேட்டை பகுதியில் பகல் வேளையில் நடைபெற்று வரும் சாலை விரிவாக்க பணிகளால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்திருப்பதாக நமது செய்தியாளர் பத்மநாபன் தெரிவித்திருந்தார். உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.